வரவேற்கிறோம் Time Pass read and relax சேனலுக்கு. காலியான ஜாடி. ஒரு நாள் ஒரு பேராசிரியர் தனது மாணவர்களின் முன் ஒரு பெரிய காலியான ஜாடியை எடுத்தார். அவர் அதில் பெரிய கற்களை வைத்து கேட்டார், இது நிரம்பிவிட்டதா? மாணவர்கள் சொன்னார்கள், ஆம். பிறகு அவர் சிறிய கற்களை ஊற்றினார். அவை பெரிய கற்களுக்கிடையில் உருண்டு சென்றது. இப்போ நிரம்பியிருக்கா? மாணவர்கள் புன்னகையுடன், ஆம், இப்போ முழுமை. இறுதியாக அவர் மணலை ஊற்றினார். மணல் ஜாடியின் ஒவ்வொரு இடத்தையும் நிரப்பியது. இப்போதான் முழுமை, அவர்கள் சொன்னார்கள். பேராசிரியர் தலையசைத்தார். இந்த ஜாடி உங்கள் வாழ்க்கையைப் போலது. பெரிய கற்கள் உங்கள் உடல் நலம், குடும்பம், உங்களின் ஆர்வங்கள். சிறிய கற்கள் வேலை, வீடு, கார். மணல் அன்றாட சிறிய சிதறல்கள். நீங்கள் முதலில் மணலை நிரப்பினால் பெரிய கற்களுக்கு இடம் இருக்காது. ஆனால் முதலில் பெரிய கற்களை வைத்து விட்டால் பிறவை எளிதாக அடுக்கிக் கொள்ளலாம். பாடம்: வாழ்க்கையில் முக்கியமானவற்றை முதலில் கவனியுங்கள். மீதியவை தானாக தங்களிடத்தைப் பெறும்.